ஒன்று முஅஸ்ஸினுடைய பாங்கு சத்தம் கேட்டு மக்கள் பள்ளிக்கு போக உதித்தனர். ஆகையால் தொழுநோயாளி.
அந்த
வீடியோ எடுத்துருக்க அந்த கையை உதறிட்டு இருக்கிற.
இங்கே கடிச்சிட்டு பேசுவே இரும்பு. அவர் வீடியோ எடுக்கும் போது சீக்கிரம் பாய்.
டேய், எதுக்கு வச்சிருக்க?
ம். இங்கே வரைய பைப்பு, எல்லா சைடு பைப்பு வச்சுருக்கியோ?
எது?
இப்போ இங்கே ஒரு பைப்பு இருக்குது, அந்த அங்கேயும் பைப்பு, அதுலேயும் தண்ணி ஓடுமோ?
அவ்வளோதான். இங்கே ஒரு பைப்பு, அங்கே ஒரு பைப்பு, அங்கே ஒரு பைப்பு, மூணு பைப்பு வச்சுருக்கோம்.
இந்த சைடு
இங்கே ஒரு பைப் வைக்கணும், அதுக்கான காசு வசூல்.
இல்லை, இந்த சைடு ஃபுல்லாக மரம் நல்லா லைனாக வந்துருச்சு.
ஆமாம், நல்லா ஒரு ஆள்
சரி, இது என்ன மரம்?
இது நல்ல மரம் தான், நிழல் கொடுக்குற மரம்.
வாவரிசி மரம் மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, அந்த வகையை சேர்ந்தது.
ஆ,
நிழல் கொடுக்குற மரம்.
நிழல் கொடுக்குற மரமா?
ம்.
அப்போ பெரிய மரமாக வருமா?
ஆமாம், அது பெரிய மரம். நல்லா பூ, சிவப்பு பூ பூக்கும்ல, அந்த மரம்.
ஆ, அப்போ ஒரு புளிய மரம் வேப்ப மரம்லாம் வைக்க மாட்டீங்க?
ஆ, புளி மரம் வைப்போம். அந்த அங்கிட்டு இருக்கு, வாப்போம், அங்கிட்டு வாப்போம்.
அது வளரவே இல்லை.
வந்து பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். இங்கே தூர்.
சரி வா போவோம். சரி, இதெல்லாம் என்ன செடியாக தான் இருக்குது?
ஆ, வேறடா தோள்பட்டிக்கு வளர்ந்துருக்கு.
அப்போ ஒருவேளை அந்த செடி அந்த இது வந்து நல்லா வளருமோ?
எது? ஆமாம், அது ரொம்ப வேகமாக வரும்.
அந்த இங்கே வச்சுருந்தது, அதனால தான் அது மரமாக வளர்ந்துருச்சோ
ம். இந்த அளவுக்கு இது பெரிய மரம் மாறுறதில்ல அது.
இந்த லைனு.
ஆமாம், இந்த லைன். இது நெல்லிக்காய், பெரிய நெல்லி.
ஆ, அங்கிட்டு காணா.
இது இடையில ஒன்று மட்டும் தண்ணி இல்லாதனால.
ம்.
பாரு பாரு, புளிய மரத்தை பாரு. ஒரு ஆள் உயரத்தில் இருக்கா?
ம்.
அங்கிட்டு பாரு, இப்படியே வா, பாதாம் காமிக்குது. இந்த புளிய மரம் என்னை விட பெருசாக இருக்கு.
இங்கிட்டும் ஒரு லைன் வந்துருச்சு போலையே.
ரெகுலராக காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கு. இது பாதாம் மரம்.
என்ன பாதாமா? பாதாம் இது பயங்கர ஹைட்டால வரும்.
ஆமாம், இது ஃபுல்லாக அதுக்குள்ளே காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி, இந்த டிஃப்ரெண்ட்டாக அந்த மூக்குச்சளி மரம்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் அழிஞ்சு போகிற மாதிரி நம்ம இதில் இல்லாமல் போயிடுச்சு.
ஆ இருக்குது, அது கொஞ்சம் இருக்கும்.
ம்.
நம்ம அதை எடுக்காமல் வச்சுருக்கோம். அது இது வேப்பங்கண்டு, இது நல்லா ஒரு ஆள் உயரத்தில் வந்துருச்சு. இது ஒரு ஆள் உயரத்தில் இருக்குது.
இது என்னது?
இது நம்ம ஆக்சிஜன் கொடுக்குறோம்.
என்ன மரம்?
ஆக்சிஜன் கொடுக்குற மரம்.
ஆ, மரம் பேர் சொல்லு.
பார்த்தீங்களா, தண்ணி ஆழம் அடிக்குது.
ஒழுங்கா இழுத்தர்றா.
ஆமாம், இவர் இப்போ பிறக்குவார், இப்போ இவர் அடிப்பார், அவர் பிறக்குவார். ஐயோ.
என்ன லாங் அடி எதுவா அடிக்கிற? இப்படி அடிச்சலாதா? அங்கே யாருக்கு அடிக்கிற?
நீ தானே அடிக்கிற.
உன் மூதேவி கரெக்டா கைக்கு வரணும் பாரு. கரெக்டா வருவா இப்ப.
நீ கீழே அடிக்கிற. இது சேர்க்கப்படாது அட்டிக்கு.
இதெல்லாம் ஓ இது.
ஏய், அங்கிட்டு அடிக்கிற கூட.
செட்டில் பிளேயர் எங்க?
ஆமா.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா பந்து பறக்க மாட்டாங்க. கிரிக்கெட்டில் ஒரு அடி அடித்தா போய் பந்து எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஒவ்வொரு பாலுக்கும் இப்போ பறக்கிட்டு திரிவாங்க. நல்லா நல்லா ஃபோட்டோ கொடுங்க, போஸ்ட் கொடுங்க.
நாங்க பெரிய பிளேயரா ஆகுவோம். பாய்.
என்ன? ஆமாம், இதே எல்லா விளாட்லேயும் விளாண்டுருந்தா தான் நல்ல பிளேயராக இருக்கலாமே. இங்கேருந்து அடிப்பாங்களாம், அவங்க பறக்குவாங்களாம். அப்படியே பறக்கு, குனிஞ்சு குனிஞ்சு 100 தடவை குனிஞ்சீங்கன்னா நல்லா குறுக்கொல்லிலாம் சரியாயிரும்.
யாரு ஒழுங்கா வாழ கொடுக்க
ஆ, இதே கீப்பர் நின்று பந்து பறக்க சொல்லுங்க, அப்போ நோகும்.
ஐயோ
நான் தான்டா பிளேயர்.
அடிக்க தரலாம் சொல்லிட்டு நான் ஒழுங்கா முதல்ல கைக்கு தான்.